திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள மலை கிராமத்தில் உரிய சாலை வசதி செய்து தரப்படாததை கண்டித்து மக்கள் கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜமுனாமரத்தூரில் உள்ள அரசனூர், எலந்தப்பட்டு, நீர்கோம்பை உள்ளிட்ட கிராமங்களில் முறையான சாலை வசதி இல்லை. இதன் காரணமாக பல கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளதாக மலை கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகத்திற்கு பல முறை கோரிக்கை விடுத்தும் சாலை அமைக்கப்படாததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டி ஊர்வலம் நடத்தினர். சாலை அமைக்காவிட்டால் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அவர்கள் எச்சரித்தனர்.
சாலை வசதி இல்லாதனால பல உயிர்களை நாங்கள் இழந்துட்டோம். மாதம் மாதம் பார்க்குற கர்ப்பிணி பெண்களை தூக்கின்னு போகும்போது உயிர் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு உயிர் போனால் செத்து டோலி கட்டி எடுத்துட்டு வந்தோம். இந்த மாதிரி நாங்கள் செத்து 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 நிறைய வெயில இழந்துட்டு ஒரு போர்டல் ஒரு மூணு நாலு அந்த போட்டிருப்போம். அது மட்டும் ஒரு முன்னு சின்ன உதாரணம். அது ஒரே ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி முற்றிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலை வந்து நாங்கள் புறக்கணிக்க தான் கிராம மக்களை முடிவு பண்ணி தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதனிடையே நீலகிரி மாவட்டம் கூடலூரில் சாலையின் குறுக்கே உள்ள மின்கம்பங்கள் அகற்றப்படாததால் விபத்து ஏற்படும் ஆபத்து உருவாகியுள்ளது. நீண்ட நாட்களாக பராமரிப்பின்றி கிடந்த தேன்வயல் சாலை தற்போது தேர்தல் நெருங்கும் நிலையில் அவசர கதியில் ஒரே இரவில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல இடங்களில் மின் கம்பங்களை அகற்றாமல் அதை சுற்றி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. சாலையின் நடுவே உள்ள மின் கம்பங்களால் விபத்து ஏற்படும் ஆபத்துள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
நடு ரோட்லேயே பத்து பதினஞ்சு வருஷமாக நிற்கிது இந்த இடத்துலையே. அரசாங்கத்துக்கிட்ட நம்ம கோரிக்கை வைக்கிற என்னென்னா, புதுசாக வேறு ரோடு போட்டாங்க. அதனால் அதுலேருந்து எலக்ட்ரிஷியன் ஒரு ரெண்டு மூணு வீடுக்கு இப்போ இங்கிருந்தால் எலெக்ஷன் இதெல்லாம் போகுது. மிக விரைவில் இதை மாற்றி கொடுக்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.